கலந்துரையாடல் நிகழ்ச்சியொன்றில் சமூக ஆர்வலர் குயின்டஸ் துரைசிங்கத்தை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். இன்று நாங்கள் பேசப் போகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், சமூகத்தில் இப்பொழுதிலே பரவலாக பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயம், அதாவது இந்த இளம் சமுதாயத்துக்கிடையிலேயே அதிகரித்து வருகின்ற இந்த வன்முறை சம்பவங்கள். குறிப்பான இன்று வெளிவந்த ஒரு தரவுகளின்படி கடந்த ஆண்டை விட இளம் சமுதாயத்தினிடையே இந்த குற்றச் செயல்கள் நான்கு சதவீதமாக அதிகரித்து இருக்கின்றன. இதற்கு பல காரணங்களை நாங்கள் சொல்லலாம். நாட்டின் பொருளாதார சூழ்நிலை, மற்ற அவர்கள் பாடசாலையில் நண்பர்கள் கூட்டம், இப்படி பல காரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனாலும் இப்பொழுது இந்த இளம் சமுதாயத்தினிடையே மாறி வருகின்ற இந்த வன்முறை கலாச்சாரம், அண்மையில் ஸ்காப்ரோ சென்டரில் நடந்த ஒரு துப்பாக்கிச் சூட்டிலும் ஒரு தமிழ் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதைவிட அண்மையில் இன்றைய தினம் நடந்து வாசிக்கப்பட்ட ஒரு செய்தியில் பதினான்கு வயது சிறுவனின் துப்பாக்கிச் சூட்டில் சம்பந்தப்பட்ட இரண்டு பேரை போலீசார் தேடி வருவதாகவும் அவர்களுக்கும் பதினைந்தும் பதினாறு வயதென்றும் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றது. இது தொடர்பாகவும் இந்த இளம் சமுதாயத்தின் வன்முறை ஏன் இப்படி அண்மை காலமாக அதிகரித்திருக்கின்றது என்பது தொடர்பாக எம்முடன் கலந்துரையாடுவதற்காக சமூக ஆர்வலர் குயின்டஸ் இப்பொழுது இணைந்திருக்கின்றார். வணக்கம் குயின்டஸ்.
வணக்கம் தர்மா, அனைவருக்கும் வணக்கம்.
இது பேசு பொருளாக அல்ல, ஒரு முக்கியமான ஒரு எல்லோருமாலே கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சமூகத்துக்கு ஒரு ஒரு மிகவும் ஒரு அச்சுறுத்தலான ஒரு விடயம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த இளம் சமுதாயத்தினர் அண்மை காலமாக அது இளம் சமுதாயம் என்று சொல்லி நான் இருபது இருபத்தி இரண்டு வயதை கடந்து இப்பொழுது பதினான்கு பதினாறு வயதுக்கிடையில் இந்த வன்முறை கலாச்சாரம் தொடங்கி இருக்கின்றது. இதற்கு முக்கியமாக என்ன காரணம் இருக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
நீங்கள் சொல்வது உண்மை தர்மா. என்னவென்றால் கடந்த காலத்திலே இளைஞர் வன்முறை என்று பார்க்கும்போது ஒரு பதினேழு வயதிலிருந்து இருபத்தி மூன்று வயது இருபத்தி ரெண்டு வயது வரை இருப்பவர்களுக்கு இடையிலான அவர்களது வன்முறைகளைத்தான் இளையோர் வன்முறை என்று அழைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அது இப்போது ஷிஃப்ட் பண்ணி கொண்டிருக்கிறது, மாற்றம் பெற்றிருக்கிறது. அது பலருக்கும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்க கொடுப்பதாக இருக்கிறது. கருத்து கணிப்புகள் என்ன சொல்கிறது என்றால், இப்போது பன்னிரண்டு பதிமூன்று வயதிலிருந்து பதினேழு பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட மிக இளம் வயதினர் தான் அதிகரித்த அளவில் இப்போது இந்த வன்முறைகளில் ஈடுபடுகிறார்கள் என்று. இதில் இருக்கின்ற மாற்றம் ஏன் வந்தது என்று ஆராய்ந்த பொழுது இவர்களுடைய ஆய்வின் தகவல்கள் என்ன சொல்கிறது என்றால், இப்போது இருக்கின்ற இந்த ஷிஃப்ட், இந்த மாற்றம் எப்படி வந்தது என்றால், from organised crimes to the cloud crimes. என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த திட்டமிட்டு வன்முறை கும்பல்கள் தாங்களே திட்டமிட்டு ஏலவே எப்படி இந்த வன்முறையை நடத்த வேண்டும், எப்படி இந்த கொலையை நடத்த வேண்டும், எப்படி இந்த திட்டமிட்ட களவை மேற்கொள்ள வேண்டும் என்ற அந்த திட்டமிட்ட ஆர்கனைஸ்ட் கிரைம்ஸிலிருந்து இப்போது திடுதிப்பென மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக செய்கின்ற ஒரு ஒரு கிளவுட் கல்ச்சர், அதாவது இந்த ஆன்லைன் ஆல் வந்த பிரச்சனை, இந்த சோசியல் மீடியாவால் வந்த பிரச்சனையாக இது மாற்றம் பெற்றிருக்கிறது. அது இந்த டிக்டாக்காக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், இது போன்ற பிரைவேட் ஆன்லைன் சேட் தளங்களாக இருக்கலாம். இவை ஊடாக கொடுக்கப்படுகின்ற இந்த எடுக்கப்படுகின்ற ஊக்கத்தின் காரணமாக இந்த மிக இள வயதில் இருப்பவர்கள் அதிலே அதை நம்பிக்கொண்டு அதன் காரணமாக திடுதிப்பென சில வன்முறைகளை செய்து விடுகிறார்கள். பதினான்கு வயது சிறுவன் ஓடிச் சென்று பார்க்கிங் லாட்டிலே சாமான் ஏற்றி கொண்டிருந்த வாகனத்திலே சாமான் ஏற்றி கொண்டிருந்த யாரென்றே தெரியாத ஒரு வயது முதிர்ந்த ஒரு பெண்ணை கத்தியால் குத்திவிட்டு ஓடுவது, அல்லது இன்னொரு இடத்திலே பதிமூன்று பதினான்கு வயது பிள்ளைகள் ஓடிச் சென்று அந்த பிச்சா பிச்சா பிச்சாவில் இருந்த அந்த பொப் ஒரு கோக்கியோ என்னத்தையோ எடுப்பவரை தடுப்பதற்கு முயற்சித்த போது அவரை கத்தியால் குத்தி தாக்குவது, அல்லது இப்போது நீங்கள் சொன்னதை போல இப்படியான இளைஞர்கள் ஆக இளம் வயதினர்கள் பங்கு பெற்றுவது இந்த சோசியல் மீடியாவால் இந்த ஆன்லைன் கல்ச்சரால் வந்திருப்பது மிக ஆபத்தான ஒரு சமூக வளர்ச்சியாக, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமூக வளர்ச்சியாக, இதற்கு என்ன செய்வது, எப்படி இதை மாற்றுவது என்று தெரியாமல் எல்லோரும் பெற்றோரும் கூட திண்டாடுகின்ற ஒரு சூழ்நிலையை இது தோற்றுவித்திருக்கிறது.
இந்த சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லுகின்ற பொழுதுதான் இன்றைய தினம் தென்கொரியாவும் பாடசாலைகளில் இந்த சமூக வலைத்தளங்களை மாணவர்கள் பாவிப்பதை தடை செய்திருக்கின்ற நாடில் சேர்ந்திருக்கின்றது. சரி, இந்த சமூக வலைத்தளங்கள் ஒரு புறம் இருக்க, இந்த பொதுவாகவே இந்த பெற்றோர்களின் பொறுப்பு என்பது, இப்போ நாங்கள் சிறுவர்களாக இருந்த பொழுது எங்களுடைய எங்களுடைய பெற்றோர்கள் சொல்வதை கேட்டு நடந்தோம், அல்லது இப்பொழுதும் வந்து எங்களுக்கு படிப்பித்த ஆசிரியர்களை எங்கேயாவது கண்டால் எழும்பி நிற்போம். அந்த ஒரு மனப்ப மரியாதை இப்பொழுதும் எங்கள் மனதில் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுதெல்லாம் பெற்றோர்களுக்கு மதிப்பளிக்கின்ற பிள்ளைகள் இருக்கின்றார்களா, படிப்பித்த மாணவ ஆசிரியர்களுக்கு மதிப்பளிக்கின்ற பெற்றோர்கள் இருக்கின்றார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அந்த பாடசாலை கலாச்சாரம், மேற்கத்திய நாடுகளின் கலாச்சாரம் என்பது என்று நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், இந்த பெற்றோர்களை பொறுத்தவரையில் பிள்ளைகளுக்காக பொதுவாகவே இங்கு இருக்கின்ற பிள்ளைகள் என்னை கேட்டால் நான் சொல்லுவேன் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்குரிய பல்கலைக்கழக கல்லூரிக்கான பண உதவியோ அல்லது அவர்கள் திருமணம் முடித்து போகின்ற பொழுது அவர்களுக்குரிய வீட்டுக்குரிய உதவியோ அல்லது திருமண செலவுகள் எல்லாமே இந்த பெற்றோர்கள் செய்வதனால் இந்த பிள்ளைகள் தங்களுக்குரிய பொறுப்பு எதிர்காலத்தில் இருக்க வேண்டும் அந்த பொறுப்பு உணர்ச்சிகளிலிருந்து அந்த இந்த பிள்ளைகள் கொஞ்சம் விடுபட்டு போவதாக நான் நினைக்கின்றேன். அதனால் தான் இந்த இவர்களுடைய கவனம் முழுவதும் இந்த சமூக வலைத்தளங்கள் அல்லது நண்பர்களுடன் சேர்ந்து நீங்கள் சொன்னது போல் ஏதாவது ஒன்று செய்து நான் மற்றவர்களை விட வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சமூகத்துக்கு தன்னை காட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருப்பதனால் தான் இந்த குற்றச் செயல்களுக்கு அவர்கள் வழி போகிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
ஆம், நீங்கள் சொல்வது சரி. அது அதுதான் ஆய்வு தகவல்களும் கூட தெரிவிக்கின்றன. ஒன்று, இந்த பொருளாதார பிரச்சனை. பொருளாதார பிரச்சனை என்று சொல்லும் பொழுது பொருளாதார பொருளாதார சவால்களை பெற்றோர் பிள்ளைகளுக்கு காட்டுவதில்லை. பிள்ளைகளின் மீது பிள்ளைகளுக்கும் அதே அளவு பொறுப்பு இருக்கிறது, அதே அளவு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறது, அதே அளவு இன்வால்வ்மெண்ட் இருக்கிறது, அதே அளவுக்கு கமிட்மெண்ட் இருக்கிறது. இப்படியான விஷயங்களில் பெற்றோர் அக்கறை செலுத்துவதில்லை. பெற்றோர்களை நீங்கள் சொன்னது போல அனைத்தையும் தாங்களே தங்கள் செலவில் பார்த்துக் கொள்வதனால் இளையவர்களுக்கு இரண்டு விதமான பிரச்சனை வருகிறது. ஒன்று, பொருளாதார வசதி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் தாங்கள் நினைத்ததை செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆனால் மற்ற பக்கத்திலே இந்த பணத்தின் பெறுமதி, அதாவது பணத்தின் பெறுமதி என்று சொல்லும் பொழுது அந்த வேல்யூ அது அவர்களுக்கு தெரிவதில்லை. அதை துஷ்பிரயோகம் செய்ய முயற்சிக்கிறார்கள். அதற்காக இந்த சோசியல் மீடியாவிலே சொல்வதை வைத்துக் கொண்டு அதை நம்பிக்கொண்டு அவர்கள் பொய்யாக சில வீடியோ கிளிப்புகளை செய்து இப்படி சென்று குத்துவது, அப்படி சென்று களவெடுப்பது, இப்படி சென்று தற்கொலை செய்வது, அது இப்படியான விஷயங்களை அவர்கள் பொய்யாக வீடியோ கிளிப் செய்து அதை உண்மை போல காட்டும் பொழுது அதிலே நம்பிக்கொண்டு நாளடைவிலே இங்கே சொல்லுவார்களே, எங்களது கொலோக்கியல் லாங்குவேஜில் சொன்னால் மண்டை கழுவுவது என்று, அப்படி வேளைகளிலே அதை நம்பிக்கொள்கிறார்கள்.
ம்
பொய்யான தகவல்களை நம்பிக்கொண்டு யார் முதலில் இதை செய்வது அவர்தான் அங்கே ஹீரோ. ஆனால் அது ஒரு பிரைவேட் ஹிடன் சேட் லைன் அல்லது டிக்டாக்லேயே பார்த்தது.
ம்
ஆனால் அதை அதை செய்துவிட்டு கொண்டு காட்டும் பொழுது அங்கே யாரும் அதற்கு ஒருத்தரும் இல்லை, அவர் ஜெயிலுக்கு போய்விடுவார். அதனால் இதை தற்செயலாக நம்பிக்கொண்டு தவறாக நம்பிக்கொண்டு செய்கின்ற இந்த பதிமூன்று பன்னிரெண்டு, யோசிச்சு பாருங்க, பன்னிரெண்டு பதிமூன்று பதினான்கு வயது, அது மிக மிக இளம் பராயம்.
நிச்சயமாக.
ஹைஸ்கூலுக்கே போகவில்லை, அல்லது அப்போதுதான் ஹைஸ்கூலுக்கு போகிறார்கள். அப்போ அது மிக மிக கவலையான துன்பமான விடயம். இதிலே பெற்றோர்கள் அதிகரித்த கவனம் செலுத்த வேண்டும். இவர்கள் ஆன்லைனில் எவ்வளவு நேரம் செலவிடுகிறார்கள், ஆன்லைனிலே செலவிட்ட பின்னர் யார் யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள். மற்றது நீங்கள் சொன்னது போல கல்வி பாடசாலையிலும் இதற்குரிய கவனம் செலுத்தப்படுவதில்லை. அதை போல இன்னும் ஒன்றுன்னு சொன்னால் சமூகம், எமது சமூகத்திலும் கூட இப்படியான தமிழரை பொறுத்த மட்டும் தமிழ் சமூகத்தில் இவர்களை வழிநடத்தக்கூடிய, பெற்றோர்களை வழிநடத்தக்கூடிய, இவர்களுக்கு சரியான தகவல்களை கொடுக்கக்கூடிய வழிகாட்டிகளோ அமைப்புகளோ ஒரு ஒரு காத்திரமான பங்களிப்பை வழங்குவதிலும் கூட எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு. அதனால் நமது சமூகம் விழித்துக் கொள்ள வேண்டும். தமிழர்களும் அதிகரித்த அளவில் இதிலே கலந்து கொள்கிறார்கள், பங்கு பெற்றுகிறார்கள், சிறைக்கு செல்கிறார்கள் என்பது துயரமான உண்மையாக இருக்கிறது. இப்போது நடந்த இறுதியாக நடந்திருக்கின்ற ஒரு மூன்று நான்கு விடய சம்பவங்களை எடுத்து பார்த்தால் எல்லாமே அதிகமாக தமிழர் பெயர்களே வருகின்றதாக இருக்கின்றது. அதனால் நிச்சயமாக நமது சமூகத்திலும் சமூக அமைப்புகள், சமூக பிரதிநிதிகள், வழிகாட்டிகள், தலைவர்கள் இவர்கள் எல்லாரும் சற்று யோசித்து அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்கு முன்வர வேண்டும். ஆலயங்கள், கோயில்கள், மசூதிகள் இவைகள் கூட இதிலே அக்க அதிகரித்த அக்கறை காட்ட வேண்டும் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது.
சரி, நீங்கள் சொன்னது போல் இந்த பெற்றோர்களின் கட்டுப்பாடு எங்களுக்கு சில வேளைகளில் இப்பொழுதும் எங்களுக்கு பெற்றோர்கள் அடித்த அடியும் சில வழுக்கள் எங்களுக்கு பல பேருக்கு இருக்கின்றது. அப்படித்தான் நாங்கள் வளர்ந்தோம். அதனால் தான் இப்பொழுதும் ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு ஒருங்கிணைப்பில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் அந்த எதிர்பார்ப்பை எங்களுடைய பிள்ளைகளிடமிருந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியாது என்று சொன்னால் இங்கத்தைய சட்டங்கள் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. இப்படியாக இருக்கின்ற பொழுது இந்த பெற்றோர்களுக்கு இந்த பிள்ளைகளுடன் இப்படியான செயல்களில் ஈடுபடுவதை தடுப்பதற்கோ அல்லது இப்படியான பாதைகளில் அவர்கள் செல்கின்றார்கள் என்பதை தடுப்பதற்கு இந்த சட்டத்தின் கீழ் அந்த கனடிய சட்ட முறைமைகளுக்கு ஏற்ப எவ்வாறான வழிவகைகளை மேற்கொள்ளலாம் என்று நீங்கள் சுருக்கமாக உங்கள் கருத்து?
அதாவது இப்போ நாங்கள் எங்களது சமூகத்தில் பார்த்தீர்களாக இருந்தால் இப்போது நாங்கள் மூன்றாம் தலைமுறை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். முதலாவது தலைமுறையினர் இப்ப கிட்டத்தட்ட சீனியர்ஸாக அல்லது அதற்கும் அதையும் தாண்டி ஒரு வயதுதான் வயது முதிர்ந்தவர்களாக மாறிவிட்டார்கள். இரண்டாம் தலைமுறையினரின் பிள்ளைகள் தான் இப்போது இந்த நாங்கள் இருக்கின்ற பன்னிரண்டு பதிமூன்று பதினான்கு வயது பிள்ளைகள். அப்படி பார்க்கும் பொழுது காலம் மாறிவிட்டது, இங்க இங்கத்தைய கலாச்சாரம் மாறிவிட்டது. அந்த இரண்டாவது தலைமுறையினர், அதாவது இப்போது பெற்றோர்களாக இருப்பவர்கள், அவர்களுமே வன்முறையில் ஈடுபடுபவர்களாக அல்லது அவர்களுமே மதுவுக்கும் போதைக்கும் புகைத்தலுக்கும் வன்முறைக்கும் அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்ப அவர்களே ரோல் மாடலாக அதிகரித்த அளவில் இல்லை துரதிருஷ்டவசமாக. அதனால் இந்த பெற்றோர்கள் கூட சில வகைகளிலே போதையிலும் வன்முறையிலும் அல்லது அதிகரித்த மது பாவனையிலும் பாட்டிகளிலும் கொண்டாட்டங்களிலும் அதிகரித்த அளவில் செலவிடும் நேரம் பிள்ளைகளை பாதிக்கிறது. அதனால் பெற்றோர்கள் ரோல் மாடலாக இருப்பது முதலாவது முக்கியமானது, ஆசிரியர்கள் ரோல் மாடலாக இருப்பது முக்கியமானது. அவையெல்லாம் இங்க மேற்குல கலாச்சாரத்தில் இதையெல்லாம் பேச முடியாது என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு தமிழருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, தமிழர்களுக்கும் ஒரு பெருமை இருக்கிறது, தமிழர்களுக்கென்று ஒரு வாழ்வு வாழ்வு அமைப்பு இருக்கிறது, வாழ்வியல் அமைப்பு இருக்கிறது. அதனால் நிச்சயமாக எமது பெற்றோர்கள் அதை கவனத்தில் எடுக்க வேண்டும். தங்களது பிள்ளைகளுக்கு காரணமாக தாங்களே இருந்துவிடக்கூடாது. அது பின்னாளில் அவர்களது வாழ்வையே பாதித்துவிடும். அவர்களை சொல்லும்போது பெற்றோர்களின் வாழ்வையும் பாதித்துவிடும், அந்த குடும்பத்தின் வாழ்வையும் பாதித்துவிடும், பிள்ளைகளின் வாழ்வையும் பாதித்துவிடும். அதனால் பெற்றோர்களும் ஓரளவிற்கு ஒரு ரோல் மாடலாக மாறுவதற்கு முயற்சிக்க வேண்டும். பிள்ளைகளை இன்வால்வ் பண்ண வைக்க வேண்டும். குடும்பத்துடன் இணைத்து குடும்ப ரீதியான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கும், குடும்ப ரீதியாக உணவருந்துவதற்கு, குடும்ப ரீதியாக கலந்து கொள்வதற்கு, குடும்ப ரீதியாக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கு மாற்றங்களை யோசிக்க வேண்டிய தேவை அவசரமாக இருக்கிறது.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி. நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த இளைஞர்களின் உருவாக்கத்திலும் வழிநடத்தலிலும் பொறுப்பு வந்து குடும்பம், சமுத சமூகம், அரசாங்கம் என்று இருக்கின்றது. இப்பொழுது குறிப்பாக மற்ற சமூகங்களிலும் வன்முறைகள் இருக்கின்றன. எங்கள் சமூகத்திலும் நீங்கள் குறிப்பிட்டது போல் அண்மை காலமாக இந்த இளம் சமுதாயத்திடையே அந்த வன்முறைகள் அதிகரித்து வருகின்றன. எங்களுடைய சமுதாயத்தில் பற்பல துறைகளிலும் இந்த நாட்டு புலம்பெயர்ந்த நாட்டில் பல முன்னேற்றகரமான பதவிகளில் எங்களுடைய எங்களுடைய மக்கள் இருக்கின்றார்கள். அரசியலிலும் இப்பொழுது இருக்கின்றார்கள். ஆகவே இந்த எங்கள் தமிழ் மக்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் அரசியல் பொறுப்புகளில் இருப்பவர்கள் கூட இதில் கொஞ்சம் அக்கறை எடுத்து இந்த தமிழ் சமுதாயத்துக்கு கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற திட்டங்களில் ஈடுபட ஈடுபடவும் அல்லது இந்த தங்களுடைய அரசியல் பலத்தை பயன்படுத்தி இந்த தமிழ் சமூகத்திடையே குறிப்பாக இளைஞர் மத்திகளிடையே இப்படியான சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க என்னென்ன என்ன காரியங்களை செய்யலாம் அல்லது என்ன நடைமுறைகளை எடுக்கலாம் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
மிக முக்கியமான கேள்வி. எங்களை பொறுத்த மட்டும் இந்த தமிழர் சமூகத்திலே பல்வேறு வகையிலும் நடவடிக்கைகள் கட்டாயமாக எடுக்கப்பட வேண்டும். அரசியல் பிரதிநிதிகள் இளைஞர்களை சந்திப்பது, இளைஞர்களுக்கான செமினார்களை நடத்துவது, அதன் ஊடாக அவர்களுக்கு இந்த இதை பற்றிய உரையாடல்களை நடத்தி அவர்களுக்கு இந்த புரிதலை ஏற்படுத்துவது, பெற்றோர்களுக்கு எத்தகைய உளவியல் தாக்கங்களால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், மனநல ரீதியான பாதிப்புகள் பிள்ளைகளுக்கு இருக்கிறதா, பிஹேவியரல் மென்டல் ஹெல்த் ப்ராப்ளத்தில் என்ன விதமாக அதை அணுகலாம். இப்போது எங்களுடைய எம்பிபியாக இருக்கின்ற விஜய் தணிகாசலம் அவர்கள் ஒரு ஒரு அசோசியேட் மினிஸ்டராக இருக்கிறார் இந்த மென்டல் ஹெல்த் அண்ட் அடிக்ஷன் அமைச்சர் அமைச்சர். அதனால் இப்படியான அதை விட கரி ஆனந்த சங்கரி அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கின்றார். அப்படி இப்படியா இருப்பவர்கள் வந்து பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் வந்து நிச்சயமாக ஒரு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இந்த விடயங்களில் இளைஞர் வன்முறை விடயத்தில் அதிகரித்த கவனத்தை செலுத்தி எமது சமூகத்திற்கு வழிகாட்டிகளாக மாற்றம் பெற வேண்டும். இங்கே இருக்கின்ற அமைப்புகளில் அதாவது வர்த்தக ரீதியாக பார்த்தீர்களாக இருந்தால் சிறு வர்த்தகமாக இருக்கலாம், அல்லது பெரிய அளவில் பார்த்தீர்களாக இருந்தால் Canadian Tamil Chamber of Commerce இருக்கிறது. அவர்களும் கூட இப்படியான செமினார்களை நடத்தி எமது இளையவர்களுக்கு சரியான ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்கான முயற்சி. இளையவர்கள் என்று நான் சொல்லும் பொழுது இந்த மூன்றாம் தலைமுறையில் ஈடுபடுகிறார்கள், ஆனால் இரண்டாம் தலைமுறையினர் தான் இதனுடைய பெற்றோர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு, இளம் பெற்றோர்களுக்கு பல்வேறு வகையிலும் வழிகாட்டுதல்களை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் அவர்கள் அதிகரித்த பணம் கிடைத்ததும் அல்லது அதிகரித்த பொருளாதார வளர்ச்சி கிடைத்ததும் அவர்களும் கூட தங்களை அறியாமல் செய்கின்ற தவறுகள் பிள்ளைகளை நேரடியாக பாதிக்கின்றன. அதனால் இப்படி வழிகாட்டிகள் பலரும் முன்வந்து பல்வேறு வகையிலும் இவர்களை சமூகத்தை சரியான திசைக்கு மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். இதில் இருக்கின்ற இன்னும் ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால் இந்த உளவியல் தாக்கமும் மனநல ரீதியான தாக்கமும், பிஹேவியர் மென்டல் ஹெல்த்தா இருக்கலாம், லேர்னிங் டிசார்டர்ஸா இருக்கலாம், ஏனென்றால் பாடசாலையில் வருகின்ற தோல்விகள், அவரது கல்வியில் வருகின்ற தோல்விகள், ஆங்ஸைட்டி, அடிக்ஷன், ஈவன் ஏடிஹெச்டி, இப்படியான பல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, ஹைப்பர் டென்ஷன், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. அதனால் கட்டாயமாக சமூக சமூகத்தின் பிரதிநிதிகள் முன் வந்து இதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதனூடாக நமது சமூகத்திற்கு நல்வழி காட்ட வேண்டும் என்பதுதான் இப்போது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது.
சரி, இந்த குறுகிய நேரத்தில் பல விடயங்களை பேச வேண்டும், ஆனால் நேரம் காணாது. நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த சொல்லுவார்கள் ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்று. அதுபோல் இந்த இளம் பரையத்தினர் இப்பொழுது பரவி இருக்கின்ற இந்த வன்முறை கலாச்சாரத்தை அவர்கள் மறக்க வேண்டும் அல்லது அந்த அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று சொன்னால் சமூக குடும்பத்தில் இருந்து அந்த பொறுப்பு ஆரம்பிக்கப்பட வேண்டும், சமூகத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும், சமூக அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் என்று ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்றும் என்பதுதான் பொதுவான கருத்தாக இருக்கின்றது. நன்றி குயின்டஸ் துரைசிங்கம், இணைந்து கொண்டு உங்கள் நேரத்தையும் பொருட்படுத்தாமல் இந்த வேளையில் இணைந்து கொண்டு இந்த கருத்தை உங்களுடைய கருத்தை பகிர்ந்து கொண்டதற்கு மீண்டும் ஒரு பொழுதில் சந்திக்கலாம்.
நன்றி தர்மா, அனைவருக்கும் வணக்கம்.